நமஸ்தே, ஹாய் ஆல். இப்போ நீங்கள் வந்து எங்களோட சேனலில் பார்க்கக்கூடியதான dish Bombay chutney in microwave oven. ரொம்ப ஈஸியாக நம்மளால் பாம்பே சட்னியை மைக்ரோவேவ் அவனில் தயாரிக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு எமர்ஜென்சி சைட் டிஷ்ஷு. ஏன்னா இது வந்து ஒரு குவிக் ஃபிக்ஸ் சட்னி. சம்டைம்ஸ் நம்மள்ட்ட ரெடியாக தேங்காய் துருவல் இல்லையா, இல்லை அதர் சட்னி இன்க்ரீடியன்ஸ் இல்லையா, இல்லை ஒரு வெஜிடபிள் சட்னியாக அரைக்கிறதுக்கு இல்லையா, நம்ம வந்து இது வந்து வெங்காயம் தக்காளி அப்படிங்கிறது ஜென்ரலாக வீட்டில் இருக்கும். அதை வச்சு இது ரொம்ப ரொம்ப குவிக்காக தயாரிச்சிடலாம். இது வந்து பூரியோட, சப்பாத்தியோட, இட்லியோட, தோசையோட எல்லாத்தோடையும் சர்வ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இது எல்லாத்தோடையும் சரியாக நல்ல சைட் டிஷ்ஷாக சரியாக போகும். எங்களோட சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறது Bombay chutney and howto make it in the microwave oven. தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஒரு மைக்ரோப்ரூஃப் கிளாஸ் வெசலை எடுத்துக்கலாம். அதில் நீட்டமாக மெல்லியதாக அரிந்த ரெண்டு வெங்காயத்தை நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுதாக அரைத்தது, அந்த இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாயை துண்டாக்கி சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம்னா ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய பழுத்ததான ஒரு தக்காளியை துண்டு துண்டாக நறுக்கி சேர்க்குறேன். கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள், தனியாத்தூள், நல்ல ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காயம், சீரகம் அல்லது கியூமின் சீட்ஸ், இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எப்போவுமே மைக்ரோவேவ் அவனில் நம்ம குக் பண்ணுறச்சு நார்மல் கன்வென்ஷனல் கேஸ் ஸ்டவ்வில் குக் பண்ணுறதை விட குறைச்சே உப்பு சேர்க்கலாம். இப்போது இந்த மைக்ரோப்ரூஃப் கிளாஸ் வெசலை மைக்ரோவேவ் அவன் உள்ளே வச்சுட்டு நான் என்னோடய மைக்ரோவேவ் அவனில் காம்பினேஷன் மோட் சூஸ் பண்ணுறேன். காம்பினேஷன் மோடில் என்னோடய மைக்ரோவேவ் அவன் காம்பினேஷன் ஒனில் மைக்ரோ அண்ட் கிரில்லில் செயல்படும். Six hundred watts power choose பண்ணி நான் ஃபைவ் மினிட்ஸ் போல் வச்சு ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். இது காம்பினேஷன் மோடில் மைக்ரோ அண்ட் கிரில்லில் செயல்படுறதுனால காயை வேகவும் வைக்கும், அட் the same time வதக்கவும் வதக்கும். மைக்ரோ மோடில் வேக வைக்கும், கிரில் மோடில் வதக்கும். இப்போ நான் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அளவுக்கு நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கு, வெந்தும் வந்திருக்கு. இதை திருப்பியும் அதே காம்பினேஷன் மோடில் இன்னொரு த்ரீ மினிட்ஸ் போல் வச்சுருக்கேன். மீன்வைல் இன்னொரு கிளாஸ் வெசலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து அதுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த கடலை மாவு கட்டியே இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு கரண்டியாலேயோ அல்லது ஒரு பீட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை அப்படியே கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு த்ரீ மினிட்ஸ் போல் மைக்ரோவேவில் வச்சதான வெங்காயம் தக்காளி கலவை காம்பினேஷன் மோடில் நான் வச்சேன். ஸோ அது ரெடி ஆகிடுத்து. நல்ல வெங்காயமும் தக்காளியும் வதங்கி வெந்து வந்திருக்கு. அதை அப்படியே இந்த கடலை மாவு கலவைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பண்ணி நல்லா கலந்து விடுறேன். மைக்ரோவேவ் அவனில் எப்போவுமே வெளியில் எடுத்து கலக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நல்லா அதை கலந்து விட்டாச்சு.
இப்போ இதை திருப்பியும் மைக்ரோவேவ் அவனில் மைக்ரோ மோடில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் வச்சு எடுக்கலாம். அந்த கடல மாவும் நல்லா வேகணும். அட் the same time இந்த காயும் அந்த கடல மாவும் நல்லா பிளெண்ட் ஆகணும். ஸோ இப்போ ஃபைவ் மினிட்ஸ் போல் மைக்ரோ மோடில் வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கலவையை போடுறேன். அந்த நம்ம வெங்காயம் தக்காளி வேக வச்சதான பாத்திரத்துலேயே கொஞ்சமாக தண்ணியை போட்டு கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழைகளை தூவி நம்ம பரிமாறினோன்னாக்கா அருமையான பாம்பே சட்னி மைக்ரோவேவ் அவனில் ரொம்ப சுலபமாக சுவையாக தயார்.